நமசிவாயா. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நான் ஒரு சில நாட்களாக நம்மளுடைய Bairava Sai Peedam பற்றி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். Bairava Sai Peedam எங்கே இருக்குது, இங்கே என்னென்ன நடக்கு, இங்கே வர பக்தர்களுக்கு என்ன அதிசயங்களையும் அற்புதங்களையும் இங்கே இருக்கிற பாபாவும் பைரவரும் கரூரான் கரூராருடைய சூட்சும சக்திகளும் எப்படி செயல்பட்டு இங்கே வரவங்களுடைய பிரச்சனையை தீர்க்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு சில வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு சில பேர்த்துக்கு சில சந்தேகங்கள் வந்திருக்கு. என்ன கேரண்டி, எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி நம்புறதுங்கிறதுக்கு நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா எங்களுடைய பதிமூணு வருஷம் அந்த ஆன்மீக அனுபவத்தில் இங்கே வந்த தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் மக்களுக்கு நல்லது தான் நடந்திருக்கு. அது நாளையிலேருந்து ஒவ்வொரு பதிமூணு வருஷத்துலேயும் ஒவ்வொரு வருஷத்துலேயும் யார் யாருக்கு என்னென்ன நடந்துச்சுங்கிறத நாங்கள் குறித்து வச்சதை வீடியோவை போடலான் இருக்கோம். இங்கே வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நான் என் பாபா மேலே சத்தியம் பண்ணி சொல்ல முடியும். ஏன்னா அந்தளவுக்கு என் பாபா மேலேயும் பைரவர் மேலேயும் இங்கே இருக்கிற கரூருடைய சூட்சும சக்தி மூலியம் எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாமே நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது விளையாட்டுக்காக சொல்லலை, விளம்பரத்துக்காக சொல்லலை. ஏதோ எங்களை போல் ஏழைகள் பணம் இல்லாமல் பல கோயில்களுக்கு போக முடியாமல் பரிகாரங்கள் பண்ண முடியாமல் யாகங்கள் பண்ண முடியாமல் வாழ வழி தெரியாமல் திக்கு தெரியாமல் வாழ்க்கையில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நூறுரூபா செலவில் எப்படி கடவுளை கைப்பிடிக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் வழிகாட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஆடம்பரத்துக்கோ பிரம்மாண்டத்துக்கோ இது இடம் கிடையாது. முழுக்க முழுக்க ஏழைக்க ஏழைகள் மக்களுக்காகவும் சமுதாயத்தில் வந்து எந்த வழி தெரியாத அடித்தட்டு மக்களுக்காகவும் தான் நாங்கள் வழிகாட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் வந்து இன்னும் எங்கள் கோயில் வந்து இன்னும் வெளி உலகம் தெரியாமல் இருக்குது. இப்போ என்னமோ ஒரு வாரமாக பாபா வந்து வீடியோ போட வச்சுக்கிட்டு இருக்காரு. அது ஏங்கிறது அவருக்கு தான் தெரியும். அது யாருக்கு பிராப்தம் பண்ண போகிறாரு, யாருக்கு ஆசி பண்ண போகிறாரு, யாருக்கு அது அற்புதங்கள் நிகழ்த்த போகிறாருங்கிறது பாபாவுக்கும் பைரவருக்கும் தான் தெரியும். ஸோ எனக்கு கொடுத்த வேலையை என் மனசுக்கு தோணுனதை என் மனசுக்குள்ளே சொன்னதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வாங்க, அதிசயங்களும் அற்புதங்களும் கண்டிப்பாக நடக்கும். தொண்ணூறு நாளையில் நிச்சயமாக நடக்கும். இங்கே நீங்கள் வரத்துக்கு எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வந்து போகிற போக்குவரத்து செலவு இருந்தால் போதும். நூறுரூபாய்க்கு மட்டும் பூஜை பொருட்கள் வாங்கினா போதும். ஒரு மட்டை தேங்காய், ஒரு ஊதுபத்தி பாக்கெட்டு, ஒரு ஐம்பது நெய், ஐம்பது தேன், பத்து ரூபாய்க்கு கல்கண்டு, பத்து ரூபாய்க்கு திராட்சை, ஒரு பாக்கு மட்டை தட்டு, ஒரு நூறு கிராம் நவதானியம், இதை மட்டும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். வேறு எந்த செலவும் கிடையாது. அதிகபட்சம் ஒரு நூறுரூபா இல்லாட்டி நூற்றம்பது ரூபா தான் ஆகும்.
உங்களுக்கு இந்த விதியினையும் மாற்றக்கூடிய மட்டை தேங்காய் யாகத்தை நாங்கள் இங்கே இலவசமாக பண்ணித்தரோம். நீங்கள் விரும்பினா காணிக்கை கொடுக்கலாம், உங்களால் முடிஞ்சதை கொடுக்கலாம். ஏன்னா இலவசமாக எதையும் செஞ்சு கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கிறதுனால உங்களால் முடிஞ்ச காணிக்கையை வழங்கலாம். இல்லை காணிக்கை வழங்க முடியாட்டி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தாராளமாக வாங்க. நீங்கள் நாலு பேர் நல்லா இருந்தால் அந்த புண்ணியம் என்னை எங்களையும் எங்களுடைய இந்த ஆலயத்தையும் இந்த ஆலயத்தை நம்பி இருக்கிறவங்களையும் வாழ வைக்கும் நிச்சயமாக. ஸோ இது வியா மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இது வியாபாரத்தலம் அல்ல. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆகலை, இல்லை கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை பிள்ளைங்க நல்லா படிக்க மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, வேலையில் திருப்தி இல்லை, தொழில் சரியாக அமையலை, அமைஞ்ச தொழில் நல்லா போகலை, இல்லை வ நோய் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்குது, எந்த மருந்து மாத்திரையும் சாப்பிட்டும் தீர மாட்டேங்குது, இல்லை எங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கிடைக்க மாட்டேங்குது, இல்லை ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, சனி திசை, சனி புத்தி, இதில் மாட்டிக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறோம். ஸோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷன் பிறப்புலேருந்து இறப்பு வர எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு நாங்கள் சொன்ன பொருளை மட்டும் வாங்கிக்கிட்டு Bairava Sai Peedam வாங்க. தொண்ணூறு நாளையில் உங்களுக்கு நிச்சயம் நல்லது, மாற்றம், அற்புதம் நடக்கும். அப்படி நடக்கலைன்னா நீங்கள் பூஜை பொருளுக்கு செலவு பண்ண பணத்தையும் குருதட்சணையாக கொடுக்குற காணிக்கையும் நாங்கள் திரும்ப கொடுத்துட்றோம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் இப்போவும் சொல்கிறேன், இது வியாபாரத்தலம் அல்ல, இங்கே ப பணத்துக்காக எதுவும் பண்ண கிடையாது. நம்பிக்கையோடு வாங்க, நல்லது நடக்கும். நூற்றுக்கணக்கான மக்களை வாழ வைத்த பீடம் இது. எத்தனையோ பேர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு கைவிட்டவங்கள கடைசி நேரத்தில் இந்த பாபாவுடைய உதியை போட்டு மறுபிறப்பு எடுத்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னவங்க கல்யாணம் ஆனவங்க இருக்காங்க. அரசு வேலை கிடைச்சவங்க இருக்காங்க. ஃப்ரீயாக மெடிக்கல் சீட் கிடைச்சவங்க இருக்காங்க. நிலம் வாங்க முடியாதுன்னு நினச்சவங்க நிலம் வாங்கியிருக்காங்க. வீடு கட்ட முடியாதுன்னு நினச்சவங்க வீடு கட்டியிருக்காங்க. கவர்மெண்ட் வேலை தான் வேணும் தவம் இருந்து விளக்கு போட்டவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்குது. குடும்பத்தில் ஆண் வாரிசே இல்லை, ஆண் குழந்தை தான் வேணுங்கிறவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. இது மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். எவ்வளவோ நாங்கள் நோட்டில் வருஷம் வருஷம் எழுதி வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் இனிமேல் வீடியோவாக போடலான்னு ஒரு யோசனையில் இருக்கோம். பாபா உத்தரவு கிடச்சா அதையும் வீடியோவாக போடுவோம். ஸோ இது நான் திரும்பவும் சொல்கிறேன், இது வியாபாரத்துக்காகவோ விளம்பரத்துக்காகவோ இந்த வீடியோ போடல. சமுதாயத்தில் பணம் இல்லாமல் கஷ்டப்படுற அடித்தட்டு மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஆன்மீக சேவையை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இந்த வீடியோ வெளியிடுறோம். யாருக்கு பிராப்தம் இருக்கோ பூஜை பொருளோட வியாழக்கிழமை, ஒவ்வொரு வியாழக்கிழமை, எந்த வியாழக்கிழமை இருந்தாலும் சரி, காலை ப காலையில் பதினோரு மணிக்கு வாங்க. வந்து ஃப்ரீயாக யாகம் பண்ணுங்கள். நாங்கள் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சின்ன சின்ன மந்திரங்கள் கொடுக்குறோம், அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் ஊரில் போயிட்டு உங்கள் ஊரில் இருக்கிற கோயில்லையோ அல்லது உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயில்லையோ விளக்கு போட்டுட்டு வாங்க. பக்கமாக இருக்கிறவங்க இங்கேயே வாங்க. உங்களுக்கு நிச்சயமாக அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழும். இது சத்தியம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.